நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள மணிமுத்தாறு அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் முத்துப்பாண்டியனிடம் கேட்கலாம். முத்துப்பாண்டியன், தொடர் மழையால் மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகளுக்கு ஐம்பத்தி ஏழாவதாக ஐம்பத்தி ஏழாவது நாளாக தொடர்ந்து குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது மணிமுத்தாறு அருவியில் எவ்வளவு வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது, விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். திருநெல்வேலி மாவட்டத்துடைய முக்கிய இரண்டு அருவிகள் இருக்கிறது. அது குறிப்பாக மணிமுத்தாறு அருவி, அகத்தியர் அருவி. இந்த இரண்டு அருவிகளும் பாத்தீங்கன்னா வருடம் முழுவதும் தண்ணீர் விழுவது வழக்கம். இதுல வந்து பாத்தீங்கன்னா வெளி மாவட்டங்கள், வெளி ஊரிலிருந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த அருவி அருவிகளுக்கு வருவது வழக்கம். கடந்த சில மாதங்களாக அந்த மணிமுத்தாறு அருவியில வந்து பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு மாதங்களாக தொடர்ந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்திருக்கும் காக்காட்சி, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதியில் இந்த தொடர்மழை காரணமாக இந்த மணிமுத்தாறு அருவியில் வந்து தொடர்ந்து நீர்வரத்து அதிகரிப்பு ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கு கூட ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வந்து பாத்தீங்கன்னா இன்றோட ஐம்பத்தி ஏழாவது நாளாக தடை வந்து இந்த நீடித்து வருகிறது. ஆனால் மழை நேற்று கூட ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குது. ஆனால் அருவியில் தொடர்ந்து அந்த காட்சியை தான் நம்ம பார்க்கிறோம். அருவியில் வந்து தொடர்ந்து நீர்வரத்து வந்து அதிகரித்து வருகிறது. இதனால் வந்து சுற்றுலா பயணிகளுக்கு அங்க குளிப்பதற்கு வனத்துறையினர் வந்து தடை விதித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்ல, முக்கிய சுற்றுலா தலமான மாஞ்சோலை, குதிரைவெட்டி போன்ற பகுதியில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலும் அங்க சுற்றுலா பயணிகளுக்கு செல்ல தடை வனத்துறையினர் விதித்திருக்கிறார்கள். அங்குள்ள சில பராமரிப்பு காரணமாகவும் தற்பொழுது அங்க அந்த பணிகள் நடைபெறுவது காரணமாக சுற்றுலா பயணிகளுக்கு தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு சில நாட்கள் பொங்கல் பண்டிகை கூட வருகிறது. இதனால் வந்து சுற்றுலா பயணிகள் இந்த இரண்டு அருவிகளுக்கு வருவது வழக்கம். தற்போது இந்த மணிமுத்தாறு அருவியில் வந்து நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக அங்குள்ள நீர்வரத்து குறைந்தால் மட்டுமே அங்குள்ள சில பணிகள், பராமரிப்பு பணிகள் நடைபெற இருக்கிறது. அந்த பணிகள்லாம் முடிய இன்னும் ஒரு மாதம் ஆகும். பிப்ரவரி மாதம் தான் திறக்கப்படும் என்று வனத்துறை தரப்பிலிருந்து ஒரு தகவலானது வெளியே வெளியே வெளிவந்திருக்கிறது. அதன் மட்டும் இல்ல, அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் உள்ள அந்த பாபநாசம் அடிவார பகுதியில் காரையாறு சொரிமுத்தையனார் கோயிலுக்கு கூட கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து அந்த அணையில் வந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டுள்ளதால் அந்த சொரிமுத்தையனார் கோயில், அகத்தியர் அருவிகளுக்கெல்லாம் தடை வந்து தொடர்ந்து நீடித்து வந்த நிலையில் இன்று முதல் அந்த சொரிமுத்தையனார் கோயில் பகுதிகளுக்கு செல்ல பக்தர்களுக்கு இன்று காலை வனத்துறை அறிவிப்பானது அனுமதி வழங்கியிருக்கிறது. அதே போல் சுற்றுலா பயணிகளுக்கு அந்த அகத்தியர் அருவியில் மட்டும் தற்போது குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த இரண்டு அருவிகள் வந்து மெயினான அந்த அகத்தியர் அருவிகளுக்கு மட்டும் தற்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மணிமுத்தாறு அருவியில் வந்து இன்னும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலுடைய அந்த மழை தாக்கமானது இன்னும் குறைவில்லை. தொடர்ந்து நீர்வரத்து வந்து இந்த மணிமுத்தாறு அருவியில் வந்து இன்னும் நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக தொடர்ந்து அந்த தடையானது நீடித்து வருகிறது. சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி.